Hi friends, welcome back to my channel Kadhayum naanum. So இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா ஒரு இன்ஃபர்மேஷன் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணலாம் தான் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ corona பாதிப்பு எந்த அளவுக்கு வந்துட்டு அதிகமாக இருக்குன்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஸோ இந்த நிலமையில நமக்கு வந்துட்டு முழு ஊரடங்கு இன்னும் ஏழு நாட்கள் நீட்டிக்கப்பட்டிருக்கிறதா சொல்லியிருக்காங்க. ஸோ ஜூன் ஏழாம் தேதி வரைக்கும் முழு ஊரடங்கு இருக்குது. ஸோ அதுக்கு வந்துட்டு முதல்வர் என்ன அறிக்கை விடுத்திருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, corona இரண்டாவது அலை தாக்கத்திலிருந்து தமிழ்நாட்டை மீட்கிறதுக்காக தான் இந்த முழு ஊரடங்கு போட்டிருக்கிறதாகவும், நோய் தொற்று வரைபடம் வந்துட்டு தட்டியான நிலைக்கு வர வரைக்கும் இந்த ஊரடங்கு நீட்டிப்பு வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. கடந்த ஒரு வாரமா இந்த ஊரடங்கு இருந்ததுல நோய் தொற்றோட அளவு கம்மியா இருக்குங்கிறதையும் வந்துட்டு முதல்வர் வந்துட்டு தெரிவிச்சிருக்காரு. பொதுமக்கள் யாரும் தேவையில்லாம வெளியே வர்றதுக்கு அவசியமற்ற நிலையை உருவாக்குறதுல வந்துட்டு அரசு வந்து ரொம்ப முனைப்புடன் செயல்படுகிறது அப்படிங்கிறதையும் முதல்வர் வந்துட்டு தெரிவிச்சிருக்காங்க. ஸோ அதுக்கு என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, ஊரடங்கால மக்கள் வந்துட்டு இடர்பாடுகளை வந்துட்டு சந்திக்க கூடாதுங்கிறதுக்காக பதிமூன்று மல்லிகை பொருட்கள் அடங்கிய தொகுப்பு வந்துட்டு ஒவ்வொருத்தருக்கும் வழங்கப்படும் சொல்லியிருக்காங்க சொல்லியிருக்காங்க. ஸோ அதுக்கு வந்து அவங்களோட ரேஷன் கார்டு யார் யாருக்கெல்லாம் இருக்கோ அவங்களுக்கெல்லாம் அந்த மளிகை பொருட்கள் வந்துட்டு வழங்கப்படும். பொதுமக்களோட ஒத்துழைப்பு இல்லாமல் இந்த நோய் தொற்று சங்கிலியை வந்துட்டு கண்டிப்பாக கட் பண்ண முடியாது. கோவையிலையும் அதை சுற்றியுள்ள மாவட்டங்களிலும் வந்துட்டு இதுக்கு அதிகமான தொற்றுக்கு வந்துட்டு ஆளாகி இருக்கிறதா முதல்வர் தெரிவிச்சிருக்காங்க. ஸோ அதோட தடுப்பு பணிகளை வந்துட்டு போய் பார்க்கறதுக்காக நாளைக்கு வந்துட்டு முதல்வர் கோவை போகிறா போகிறதா இருக்கு. ஸோ கோயம்புத்தூர் பயணம் முழுக்க முழுக்க அரசு முறை பயணமாகும், அவசர கால தேவையை கருத்தில் கொண்டு கோவை பயணம் செயல்படுறதாகவும், வரவேற்பு ஏற்பாடுகள் முற்றிலுமாக தவிர்த்திட கோருகிறேன் அப்படிங்கிறத முதல்வர் ரொம்ப ஸ்ட்ராங்கா சொல்லியிருக்காங்க. ஸோ எனவே திமுக திமுகவினர் யாரும் வந்துட்டு என்ன நேர்ல வந்து வரவேற்பதுக்காகவும் பார்க்கறதுக்காகவும் யாரும் ஆர்வம் காட்ட வேண்டாம். இந்த பணிகளை கவனித்திட நியமிக்கப்பட்டிருக்கும் அமைச்சர்கள் மட்டும் என்னை வந்து பார்த்தா போதும் அப்படிங்கிற மாதிரி முதல்வர் வந்து அறிவிச்சிருக்காங்க. ஸோ வந்துட்டு ஒன்றிணைவோம் வா செயல்பாட்டின் அடிப்படையில் பசி போக்கிடும் உன்னத பணியில் திமுகவினர் ஈடுபட வேண்டும் அப்படிங்கிறதையும் வந்துட்டு முதல்வர் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக தெரிவிச்சிருக்காங்க.
ஸோ ஃப்ரெண்ட்ஸ், ப்ளீஸ் எல்லாரும் வந்துட்டு இந்த ஒரு வாரம் எல்லாரும் வீட்லேயே இருங்க. வீட்லேயே இருந்து அரசுக்கு வந்துட்டு முழுசாக ஒத்துழைப்பு கொடுத்து இந்த corona செயினை வந்து நம்ம எல்லாரும் சேர்ந்து பிரேக் பண்ணணும். ஸோ கண்டிப்பாக எல்லாரும் இதை பிரேக் பண்ணுவோம், எல்லாரும் இதில் இருந்து மீண்டு வருவோம்னு நான் கண்டிப்பாக நம்புகிறேன். ஸோ உங்களை வேறொரு வீடியோவில் மீட் பண்ணுறேன். Until then bye from Kadhayum naanum. Bye.